அவங்க ஒரிஜினல் பிளான் வந்து டெல்லியில மூன்று இடத்துல காரை வைக்கணும். ஒரு ஐ டுவெண்ட்டி, ஒரு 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 மூன்று கார் ஃபோர்டு, இன்னொன்னு இன்னொன்னு பிரெஸ்ஸா, மூன்று காரை மூன்று இடத்துல வச்சு வெடிக்கணும். ஆனாலும் இன்னைக்கு காலத்தினுடைய சக்கரம் ஐஎஸ்ஐஎஸ் மாடியூல்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள சமீபத்துல சேலம் பக்கத்துல நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம் ஒரு ஆண்டுக்கு முன்பு, கோயம்புத்தூர்ல போன ஆண்டு, அது போன்ற விஷமிகள் உள்ள வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் என்னுடைய வேண்டுகோள் வந்து முதலமைச்சர் அதற்கு தனி கவனம் கொடுக்கணும், சிறப்பான அதிகாரிகளை பணி செய்ய வைக்கணும், முதலமைச்சர் கண்காணிக்கணும் அடிப்படையிலான. அவரு தான் இன்னைக்கு வந்து அமைச்சராக அவங்க தான் இருக்கிறாங்க. நமக்கு தனியா ஹோம் மினிஸ்டர் கிடையாது, முதலமைச்சர் தான் அமைச்சரும் கூட. ஆனால் மற்ற எந்த மாநிலத்திலும் விட தமிழகத்தில் ஆபத்து அதிகம். காரணம் எக்கனாமிக் பொட்டன்ஷியல். மற்ற மாநிலத்தை விட நம்ம பொருளாதாரத்தில் ரொம்ப முன்னாடி இருக்கும். ஒரு சென்னையோ கோயம்புத்தூரோ வேறு பகுதியோ தீவிரவாதிகளுக்கு எப்பொழுதுமே ஒரு அட்ராக்டிவ் டார்கெட். அதனால் நாம் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமா இருக்கணும். அரசியல் கட்சிகள் சித்தாந்தத்தை எல்லாம் தாண்டி இதுல எல்லோரும் ஒருங்கிணைந்து இருக்கணும். முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தணும். சிறப்பான அதிகாரிகள் இதுல எப்பொழுதுமே கண்காணிப்பு இருக்கணும். அப்பொழுதுதான் பாதுகாப்பாக நீங்களும் நானும் இருக்க முடியும். காரணம், டெல்லி இந்த மாதிரி பிரதேசங்கள்லாம் காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு அருகாமையில் இருக்கு. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த தீவிரவாத தாக்குதல் கூட சூசைடு கார் பிளாஸ்ட் டெல்லியில புல்வாமாவிலிருந்து நேரடியாக லிங்க் இருக்கு அவங்களுக்கு. நாம இன்னைக்கு வந்து பார்டர்ல இருந்து ரொம்ப தூரம் இருக்கோம். நம்ம பக்கத்துல இன்டர்நேஷனல் பார்டர் ஸ்ரீலங்காவை தவிர யாரும் இல்ல. நமக்கு டெல்லிக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் சென்னைக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் இன்னும் தீவிரமாக, இன்னும் உன்னிப்பாக, இன்னும் கவனத்தில் இருக்க வேண்டிய அவசியம் தமிழகத்திற்கு இருக்கு மற்ற மாநிலத்தை விட.
எந்த இடத்துல அது செக்யூரிட்டி லேக் ஆயிருக்கு டெல்லி?
ஆனா டெல்லியை பொறுத்தவரை நான் எப்படி பாக்குறேன்னாங்கன்னா, அந்த குண்டு வெடிப்பு நடந்த நாளுக்கு மூன்று நாட்களுக்கு முன்பே எல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சு டாக்டரை கைது பண்றாங்க, அமோனியம் நைட்ரேட்டை கையில பிடிக்கிறாங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் ரெக்கவர் பண்றாங்க. அப்ப இந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து டெல்லியை பொறுத்தவரை அது பேனிக் அட்டாக்காக அவர்கள் குறித்த நாளை விட முன்பாக வந்து அந்த அட்டாக் நடத்தி இருக்கிறாங்க. ஏன்னா குறித்த நாளை பொறுத்தவரை அவங்க பல இடத்துல நடத்தின மூன்று கார். நேத்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரிஜினல் பிளான் வந்து டெல்லியில மூன்று இடத்துல காரை வைக்கணும். ஒரு ஐ டுவெண்ட்டி, ஒரு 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 மூன்று கார் ஃபோர்டு, இன்னொன்னு இன்னொன்னு பிரெஸ்ஸா, மூன்று காரை மூன்று இடத்துல வச்சு வெடிக்கணும். அப்புறம் ஒரு நான்கு நபர்கள் ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு பல பேருக்கு சுடணும் அப்படிங்கறத அவங்க பிளான். சோ குண்டு ஐ டுவெண்ட்டி கார்ல வெடிக்க வச்சுட்டாங்க. பேனிக் ஆகி அதை முன்பே எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க, அந்த கார் மாட்டிடும்னு. நேற்று ஃபோர்டு காரை புடிச்சிட்டாங்க, அந்த இரண்டாவது காரை புடிச்சிட்டாங்க. நீங்க மூன்றாவது காரை தொலாகிட்டு இருப்பதாக டிவியில நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதே நேரத்துல அந்த ஏகே ஃபார்ட்டி செவன் பிஸ்டல் அதையும் ரெக்கவர் பண்ணிட்டாங்க. நாம் எப்பொழுதுமே சொல்லணும், நான் அரசியல் பேச விரும்பல, எப்பொழுதுமே நாம் சொல்லுவோம், நூறு முறை திட்டமிட்டா போலீஸ்காரங்க நூறு முறையும் ஜெயிக்கணும், ஆனா தீவிரவாதி ஒரு முறை ஜெயிச்சா போதும். ஆனால் இன்னைக்கு காவல்துறை அவர்கள் நூறு முறை நடக்கக்கூடிய விஷயத்தையும் நூறையும் அவங்க பிடிக்கணும்.
ஒன்றுல லைட்டா மிஸ் ஆனா கூட, கடைசி நேரத்துல மிஸ் ஆனா கூட டெல்லி மாதிரி ஆயிரும். அதனால நம் காவல்துறையும் இந்த நேரத்துல உயிரை பணம் கொடுத்து பணம் பணம் வைத்து முன்னாடி இருக்கிறாங்க. டெல்லியை பொறுத்தவரை இவர் பிடிக்க ஆரம்பிக்க உடனே பேனிக் ஆகி அந்த கார் பாம் எக்ஸிகியூஷன் பண்றாங்க. அதனால் இதை வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே இதை வந்து அரசியல் ஆக்கல. அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கன்னா, எப்பவுமே இதை இதை வந்து ஒரு ஒரு லாங்கர் ஆங்கிள் புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லா அரசியல் கட்சிகளுமே, காங்கிரஸ் உட்பட. அதனால் இன்னும் நம்முடைய பாதுகாப்பு படைக்கு நாம் நாம் இன்னும் அதிகாரம் கொடுக்கணும். அவங்க இன்னும் ரூட்ஸுக்கு போகணும், வேருக்கு போகணும். யாராக இருந்தாலும் கிள்ளி கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.